ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பகுதி மூன்று, போதனை எண் அறுநூற்றி எழுபத்தி ஒன்று மற்றும் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. செயல் ஏதோ ஒரு விஷயத்தை பெருக்கவே, காமத்தை நிறைவுபடுத்தவே, காமச்சேட்டையே என்பது வெளிப்படை. செயலினால் ஏற்படும் சுகம் நீடித்திருப்பதுவும் இல்லை. அந்த சுகம் கால வரம்பிற்கு உட்பட்டது. செயலுக்கு ஏற்ப குறைந்ததோ அதிகமானதோ குறிப்பிட்ட காலம் அனுபவிக்கலாமே ஒழிய நிரந்தரமானதோ நித்தியமானதோ ஆக முடியாது. இதை கண்டும் கேட்டும் இந்த விஷய சுகத்தில் ருசி குறைந்து மாறுபடாத நீடித்திருக்கும் சுகம் வேண்டும். அந்த சுகம் பற்றி டீப் ஸ்லீப்பில் அனுபவித்ததாக ஞாபகமுண்டே. அந்த சுகத்தை மறைப்பிருக்கும் டீப் ஸ்லீப்பில் அல்லாமல் வேக்கிங் ஸ்டேட்டில் கிட்ட பிரயத்தனம் செய்வதுதானே முறை என்ற முடிவுக்கு வந்து அதற்காக சிரமப்படுவோன் சாதகன். இப்படி விஷய சுகமல்லாதது டீப் ஸ்லீப்பில் உள்ளது போல, ஆனால் அறியாமை நீங்கினது வேண்டுமென்ற இச்சை உண்டானால் சத்சங்கம் உண்டாக நேரிடும். சாதகர்கள் கூட்டுறவு கிட்ட வேதாந்த நூல் சிரவணம் செய்ய பிறகு குருவும் கிட்டுகிறது. தனது பக்குவத்திற்கு ஏற்ப குருவும் மாறி அமையக்கூடும். பிரம்மானுபூதியுள்ள குருவிடம் வந்து சேருவான். கடைசியாக நூல்களில் படித்து தெரிந்ததும் சாதகர்களும் வேறு குருமார் சொன்னதும் யுக்திக்கு பொருந்தினதுமான பிரம்மாபியாசத்தில் ஈடுபடச் செய்கிறது பிரம்மனிஷ்ட குரு. சாதகன் அனுபூதி அடைகிறது. ஓம் சாந்தி.